இந்த டிலீட் பண்ணுறதுக்கு காரணம் ஷிஃப்டிங், அட்ரஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு three point seven one lakhs. Death cases one point three three lakhs. Duplicate entries கிட்டத்தட்ட நைன்டி செவன் தௌசண்ட். இதெல்லாம் டிலீஷன் பண்ணியிருக்கிறோம். அது தவிர கரெக்ஷன் ஆஃப் என்ட்ரிஸ், அட்ரஸில் வேறு ஏதாவது நம்ம சேஞ்ச் பண்ணணுன்னாக்கா ஃபோட்டோ நம்ம சரியாக இல்லை அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் அதுக்கு ஃபார்ம் எயிட் கொடுத்துருப்பாங்க. அந்த அடிப்படையில் three point two three lakhs correction வாக்காளர் பட்டியலில் நம்ம கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இதில் புதுசாக சேர்த்திருக்கிற இந்த வாக்காளர்களுக்கு அப்புறம் நம்ம கரெக்ஷன் பண்ண அந்த வாக்காளர்களோட அட்ரஸ்க்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா உத்தரவின்படி election photo identity card EPIC speed post மூலமாக அல்லது ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் மூலமாக நாங்கள் பிரிண்ட் பண்ணி அத்தனை பேருக்கு நாங்கள் அனுப்ப போகிறோம். சொன்னாலே யார் யார் நம்ம இப்போ ஃபார்ம் சிக்ஸ் எயிட் இதெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்க அவங்களோட பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா அதை செக் பண்ணலாம். அதுக்கு நம்ம நான் அடுத்தடுத்து நான் சொல்ல போகிறேன் என்ன ப்ரொசீஜர் அதுக்கு இருக்கிறது. ஸோ இப்போ ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் படி நம்ம ஸ்டேட்டில் இன்னைக்கு நாளில் இந்திய நாளில் six crore eighteen lakhs ninety thousand three forty eight, ஆறு கோடி பதினெட்டு லட்ச six point one eight lakh crores அவ்வளோ நம்ம இப்போது இன்னைக்கு இருக்கிற டேட்டில் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் தொண்ணூற்றி ஆயிரம் முந்நூற்றி நாற்பத்தெட்டு,
தொண்ணூற்றி ஆறு
six six one eight nine zero three four eight.
Three four eight.
அதில் மேல் வாக்காளர்கள் ஆண்கள் three three point zero three crore. So exact number சொன்னால் three zero three nine six three three zero. பெண் வாக்காளர்கள் female three point one four crore. So three one four eight five seven two four, three one four eight five seven two four seven two four. Third gender eight thousand two ninety four, eight two nine four.
இந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பார்க்கும்போது சோழிங்கநல்லூர் சோழிங்கநல்லூர் அசெம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற இந்த அசெம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் எலக்டர்ஸ் இருக்கிறாங்க. Six lakhs sixty thousand four one nine, six six zero four one nine Sholinganallur assembly கான்ஸ்டிடியூன்சியில். யா, அடுத்த நெக்ஸ்ட் ஹையஸ்ட் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற கவுண்டம்பாளையம் அசெம்பிளி கான்ஸ்டிடியூன்சி, அதில் four point six two lakhs electors, four six two six one two அதிகம். ஸோ செகண்ட் ஹையஸ்ட் இது. அதே மாதிரி நம்ம லோயஸ்ட் நம்பர் ஆஃப் எலக்டர்ஸ் எந்த அசெம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில் லோயஸ்ட் நம்பர் எலக்டர் வாக்காளர் இருக்கிறானாக்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.